துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் இன்று ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி காலை 7 மணி அளவில் ஜல்லிக்கட்டு போட்டியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 1030 காளைகளும் 500 வீரர்களும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்றுள்ளனர்.
ஒரு ஆள் மட்டும் பிடி. அழகு அழகா சூப்பர் மாடு. தள்ளி தள்ளி நிக்காதீங்க. அருமையான ஒரு சூப்பர் மாடுங்க. ஒரு சைக்கிள் மாண்பு பத்திரம் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள். எங்கே சுத்த பொழுது மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
வெற்றி பெற்ற வீரர்கள் மற்றும் காளைகளின் உரிமையாளர்களுக்கு தங்க காசு, சைக்கிள், மிக்சி, மெத்தை உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்படுகின்றன. ஜல்லிக்கட்டு போட்டிக்கு இடையே இசை நிகழ்ச்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை முன்னிட்டு மதுரை பேருந்து நிலையத்தில் இருந்து சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளன.
மாடு சூப்பர் மாடு. அழகு அழகு அழகு. மாடு வெற்றி பெற்ற யாரும் பிடிக்காதீங்க. சிறப்பாக ஒரு கேஸ் அனுப்பு. ஒரு ஆள் மட்டும் பிடி. அழகு அழகா சூப்பர் மாடு. தள்ளி தள்ளி நிக்காதீங்க. அருமையான ஒரு சூப்பர் மாடுங்க.